அல்லாஹ் சொல்லுகிறான், வசுகூ மாஅன் ஹமீமா ஃபகத்தஅ அம்ஆஅஹும். ஹமீம் என்ற பானம் கொடுக்கப்படும். ஹமீம் என்றால் என்ன தெரியுமா? நரகவாதிகளுடைய சீலும் சலமும் ஒரு இடத்திலே மொத்தமாக கொதிக்க வைக்கப்பட்டு உருவாக்கப்படக்கூடிய பானம் ஹமீம். இந்த ஹமீம் அவனுக்கு கொடுக்கப்படும். அல்லாஹ் கூறுகிறான், இந்த பானம் அவனுக்கு ஊற்றப்பட்ட உடன் அவனுடைய குடல் எல்லாம் துண்டிக்க ஆரம்பிக்கும். மேலே சொன்னமே ஜக்கூம் என்ற மரம், அந்த வேதனை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஇன் வஅன்ன கத்ரத்தம் மின ஸக்கூம், ஜக்கூமுடைய ஒரு சொட்டு இந்த பூமியில் விழுந்தால் போதும், இந்த பூமியில் மனிதர்கள் வாழக்கூடிய இடங்கள் அனைத்தையும் அது நாசமாக்கிவிடும். அல்லாஹு அக்பர். அவன் அந்த பானத்தை குடிக்க முடியாமல் கக்குவான். யத்தஜர்ரஉஹு வலா யகாது யுஸ்கி. கக்குவான், கதறுவான், அடித்து அடித்து குடிக்க வைப்பார்கள். நரகத்தின் காவலாளியை அழைத்து பார்ப்பான், உதவி இருக்காது. ونادى أصحاب النار أصحاب الجنة أن أفيضوا علينا من الماء. நரகவாதிகள் சொர்க்கவாதிகளை அழைப்பார்கள், சொர்க்கவாதிகளே, நரகத்துடைய அந்த தண்ணீரை, சொர்க்கத்துடைய அந்த தண்ணீரை கொஞ்சம் எங்கள் மீது தெளித்து விடுங்கள், அல்லது சொர்க்கத்தில் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த உணவை எங்களுக்கு கொடுங்கள். சொர்க்கவாதிகள் பதில் சொல்லுவார்கள், இன்னல்லாஹ ஹர்ரமஹுமா அலல் காஃபிரீன். காபிர்களுக்கு அல்லாஹ் அதை தடை செய்திருக்கிறானே. ஏன்? அல்லதீன இத்தகது தீனஹும் லஹுவ வலஇபா. விளையாட்டாகவும் வீணாகவும் மார்க்கத்தை அவர்கள் எடுத்துக் கொண்டார்கள். வகர்ரத்துஹுமுல் ஹயாத்துத் துன்யா, உலக வாழ்க்கை அவர்களை திருப்பிவிட்டது. ஃபல்யௌம நன்சாஹும் கமா நசு லிகாஅ யௌமிஹிம் ஹாதா. எப்படி அவர்கள் இந்த நாளை மறந்தார்களோ அது போன்று அவர்களையும் மறந்துவிட்டான் அல்லாஹ்.